கணவரை விட்டு பிரிந்து தனது மருமகளை மாமியார் ஒருவர் திருமணம் செய்து கொண்ட சம்பவம் இணையத்தில் பேசுபொருளாகியுள்ளது. இந்த சம்பவம் எங்கு நடந்தது, இதன் விவரம் என்ன பார்க்கலாம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur, B Arch, ranked number eighteen in India by I I R F.
Bihar மாநிலம் கோபால்கஞ்ச் மாவட்டத்தில் உள்ள பெல்வா கிராமத்தை சேர்ந்தவர் சுமன். இவருடைய சொந்த மருமகள் ஷோபா. இவருக்கு கடந்த மூன்று ஆண்டுகளாக மருமகள் மீது காதல் ஏற்பட்டுள்ளது. இருவரும் வீட்டில் இருக்கும்போது நெருக்கமாக இருந்துள்ளனர். இது இவர்களின் கணவர்களுக்கு தெரிய வந்ததும் அவர்கள் கடுமையாக கண்டித்துள்ளனர். இதனால் மாமியார் மருமகள் இருவரும் தங்களது கணவர்களை பிரிந்து ஒன்றாக வாழ்ந்து வந்துள்ளனர். பின்னர் திருமணம் செய்து கொள்ள விரும்பியுள்ளனர். இதனையடுத்து பெல்வா கிராமத்தில் உள்ள ஒரு உள்ளூர் கோவிலில் மாமியார் மருமகள் ஜோடி மாலைகளை மாற்றி திருமணம் செய்து கொண்டனர். திருமணத்தின் போது மாமியார் சுமன் பேண்ட் சட்டை அணிந்து மணமகள் போல காட்சியளித்தார். மருமகள் ஷோபாவோ அலங்காரம் செய்து மணமகள் போல காட்சியளித்தார். இருவரும் மாலை மாற்றிக்கொண்டு தாலி கட்டி திருமணம் செய்து கொண்டனர். இதன் பிறகு நெருப்பை சுற்றி வந்து அக்னி சாட்சியாக நாங்கள் எப்போதும் ஒன்றாக இருப்போம் என்று உறுதியேற்றனர். இது குறித்து மாமியார் கூறுகையில், எனது மருமகளை நான் வெறித்தனமாக காதலிக்கிறேன். வேறு ஒருவருடன் திருமணம் செய்து கொண்டதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நாங்கள் இப்போது திருமணம் செய்து கொண்டோம். மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று கவலை இல்லை. எப்போதும் நாங்கள் பிரிய மாட்டோம் என்றார். தற்போது இவர்கள் திருமணம் செய்து கொண்ட வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வரும் நிலையில் இந்த சம்பவம் பேசுபொருளாக மாறியுள்ளது.